தலையாரு. டேய் மீன் செத்த மாதிரியே தெரியலையே, உயிரோடு இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. நவா பார்த்து பார்த்து பா, ரத்தம் ஆட்டுக்கடாக்கு வர மாதிரி வந்துட்டான். சனியே இல்லை போல்தா
ஏன் சனியா இந்த வீடு
இருக்குதா? அந்த பிச்சை மட்டும் தனியாக ஏற்றுரு ஃபஸ்ட்டு. ஆ போ, சனி ஏற்று இது மேலே வை. அத்தரியா வைத்தாண்டா பார்த்து
சரி.
கட்டை மேலே வச்சு தட்டுறேன். அப்புறம்
சனியா எடுத்துடலாம். பாத்திரம் என்ன
இதோ கோழி மேலே வச்சுட்டு.
பட்டாசு எவ்வளோ பசங்க
என்ன டம்மால் இருந்துச்சா?
பட்டாசு.
உன்னோட மீன் கிணத்துல விட்றான். பைலட்டு
ஆஹா, ஆல்ரெடி கிணத்துல இருக்குது.
இருக்குதா?
ஃபோட்டோவில் விட்டுறியா பண்ணா? ஹாய் மக்களே.
ஏய் ஹாய்னா போடா, ஏன் இங்கேயே ஆடுற? தட்டிலே தட்டிலே ஆடாட்டம். இதுக்குண்ணா சும்மா பார்க்காத, அவனுங்க என்ன தான் கூட போட்டு பறக்கட்டும்.
தண்ணி மட்டும்.
நான் சொல்ல எது எப்படி எகுறான் அப்படியே.
கச்சடா.
டேய் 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 டேய், இப்படி செவுல ஏற்றுட்டு தொண்டை கூட அத்தை ஏற்றுடு.
ஆ
தலை ஏத்துறேன்.
ஆ
செத்துருண்டா, உன் மேலேயே ஃபுல்லாக செத்துருண்டா.
இரு இரு, ஒரு மீனை விட்டேன். ஏய் என்ன இது?
முதல்ல இது வெட்டுங்க. கோடு போடு, கோடு போடு. வாழை அவ்வளோ துளுக்கு வெட்டாத, வாழை கொஞ்சம் ஒட்ட மாதிரியே வெட்டு. இல்லை அப்படி சுதிங்கிட்ட அப்படியே வாள்.
முசு முசா போட்டுடலாம்.
ஆமாம்.
வேற இது அப்படியே ஒன்று ஒன்று ரெண்டு கிலோ இருக்குது.
எவ்வளோ சார்ப்பு
வீட்டில் இருக்குது. கோணி மேலே கோணி மேலே போடு. இதுடா இவன்டா, உனக்கு எதுவுமே தேவையில்ல போடுறா.
என்னடா
விக்னா போ, போயிடு. அப்படியாங்கண்ணா உனக்கு ஊதாங்குழு கேட்கல, வச்சுக்க. ஊதாங்குழு யூஸ் ஆகும் அது.
ஓ, இது பிற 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 வரான் பிறாலு.
போ, அங்கே போய் அச்சு அச்சு போடு. அவன் ஒண்டியே கையில் கீழே குளிச்சு சாப்பிட்றான்.
பரவாயில்ல பரவாயில்ல. இப்படி வரப்போகுது பிற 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 பிறன்னு அப்படியே.
ம் அது வரலடா, வரலடா.
வரல, அதே சுத்தமாடா, சுத்தம் கிளியரா வந்துட்டுக்கிறா.
வித்தியாசமா
இருக்காரு.